வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers.
Pebbles Tamil.
கோவில் நகரமான கும்பகோணத்தில் தான் நான் இப்போ வந்து இருக்கிறேன். ஸோ கும்பகோணத்தை பார்த்தோம் அப்படின்னாக்கா கும்பகோணத்துலேயும் சரி டவுன்லேயும் சுற்று வட்டாரத்துலேயும் நிறைய கோவில்கள் இருக்குது. குறிப்பாக வந்து நவகிரக ஸ்தலங்கள் எல்லாமே வந்து கும்பகோணத்தை சுற்றி இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நிறைய பேருக்கு வந்து இந்த நவகிரக யாத்திரை, கும்பகோணத்தில் இருக்கிற திருக்கோவில்கள், அப்புறம் இன்னும் நிறைய கோவில்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பரிகார ஸ்தலங்கள், இதுக்கெல்லாம் போகணும் அப்படின்றது நிறைய பேருக்கு விருப்பமாக இருக்கும். பட் ஆனால் எப்படி போகிறது, அது எப்படி அரேஞ்ச் பண்ணுறது, எங்கே தங்குறது, என்ன மாதிரியான டிரான்ஸ்போர்ட்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுல நிறைய டவுட் நிறைய பேர் இருக்கும். அதனால் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனல், அதாவது நம்ம பெபிள்ஸ் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட பெபிள்ஸ் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நம்பரு, கான்டாக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த நம்ம ஸ்க்ரீன்லேயே தெரியுது பார்த்தீங்களா. ஸோ இதான் நம்பரு. இவங்களுக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி உங்களுடைய தேவை என்னவோ, நீங்கள் எந்த கோவிலுக்கு போக விருப்பப்படுறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கா ஒரு பேக்கேஜாக உங்களுக்கு வந்து எங்கே தங்குறது, தங்கு இடத்துலேருந்து உங்களுக்கு வெஹிக்கிள், அதாவது கார் ரெண்ட்டிலேருந்து எல்லாமே ஃபுல்லாக A to Z உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்து உங்களுடைய இந்த ஆன்மீக யாத்திரையை ரொம்ப சூப்பராக, சுலபமாக, சௌகரியமாக செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயிலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளோட சேனலில் இந்த நவகிரக ஸ்தலத்தை பற்றி நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக கண்டினியூவாக பார்த்தோம் அப்படின்னாக்கா நான் இப்போது இந்த நவகிரக கோவில்களை ஒரு நாளில் ஒரு ரோட் ட்ரிப்பாக ஒரு பிளானிங்காக எப்படி போயிட்டு எந்தெந்த கோவில் போயிட்டு எவ்வளோ டைமிங்கில் ஒவ்வொரு கோவிலையும் தரிசனம் பண்ணிவிட்டு எத்தனை மணிக்கு தொடங்கி எப்போ முடிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ரோட் ட்ரிப்பாக நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
இப்போ வந்து 3:30 3:45க்கெல்லாம் கோவில் வந்து நட திறந்துட்டாங்க. ஸோ நம்ம வந்து அங்காரகனையும் தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ மழை வந்து ரொம்ப இருட்ட மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் அடுத்து வந்து புதன் திருத்தலத்துக்கு போக போகிறேன். அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு மற்ற டீட்டெயிலாம் சொல்கிறேன். நம்மளுடைய இந்த ஒரு நாள் நவகிரக யாத்திரையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போது நாம் கஞ்சனூருக்கு அடுத்தது செவ்வாய் திருத்தலம், அதாவது வைத்தியநாதர் சுவாமி திருக்கோவில், வைத்தீஸ்வரன் கோவில், அங்கே அமைந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கு உரிய தலமான வைத்தீஸ்வரன் கோயிலை நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்தபடியாக வந்து புதனுக்குரிய திருத்தலம் திருவெண்காடு. அது இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். ஸோ இங்கேருந்து ஒரு ஷார்ட்கட்டு இருக்குது. ஸோ அது வழியாக தான் நான் வந்து போக போகிறேன். வாங்க. ஸோ நம்ம அடுத்த திருக்கோவிலாக திருவெண்காடு புதன் திருத்தலத்துக்கு போகிறோம். எப்படி போகிறதுன்றது நான் சொல்கிறேன், வாங்க. இப்போ நாம் வந்து வைத்தீஸ்வரன் கோவிலை தரிசனம் செய்த பிறகு, செவ்வாய் கிரகத்தை தரிசனம் செய்த பிறகு அடுத்தது வந்து திருவெண்காடு போகணும். அதுக்கு நம்ம வந்து சீர்காழி போய் சுற்றி வரணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கிழக்கு கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த கிழக்கு கோபுரத்துக்கு முன்னாடி அரசினர் மேல்நிலை பள்ளி, ஸோ இந்த ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலுக்கு பக்கத்தில் பார்த்தோம்னாக்கா ஒரு சின்ன ரோடு போகுது பார்த்தீங்களா? ஸோ இந்த ரோடு வழியாக நம்ம போனோம் அப்படின்னாக்கா ரொம்ப ஷார்ட்டாக போயிடலாம். இந்த ரோடு வந்து அந்த மெயின் ரோட்டில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுடும். ஸோ அதனால் திருவெண்காடு போகிறதுக்கு இது ரொம்ப எளிமையான வழி. ஸோ நான் இந்த வழியில தான் போகிறேன்.
நீங்கள் இதே வழியில் வைத்தீஸ்வரன் கோவிலில் சுவாமி தரிசனம் பண்ணதுக்கப்புறம் அப்படியே கிழக்கு கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ரோட்டில் வந்தீங்கன்னாக்கா நேராக திருவெண்காடு போயிடலாம். வாங்க போகலாம். இப்போ நம்ம வைத்தீஸ்வரன் கோவில்லேருந்து அந்த கிழக்கு கோபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசினர் மேல்நிலை பள்ளி வழி பக்கத்தில் இருக்கிற அந்த ரோடு வழியாக வந்தோம் அப்படின்னாக்கா இந்த மெயின் ரோடு, அதாவது நம்ம சென்னை டு நாகப்பட்டினம் ஹைவேஸில் வந்து ஜாயின் பண்ணிடும். ஸோ இங்கேருந்து நம்ம போனோம் அப்படின்னாக்கா திருவெண்காடு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ இப்போ நாம் வந்து மெயின் ரோடு, அதாவது மெயின் ஹைவேல நாம் இதில் வந்து ஏறிடுறோம். ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஓகே மதியானம் டைமில் வந்துட்டோம், ஸோ லஞ்சு போயிடலாம் அப்படின்னாக்கா சீர்காழியில் போய் சாப்பிட்டுட்டு இந்த லைனில் நீங்கள் வந்து திருவெண்காடு வந்துடலாம். ஸோ இப்போ அப்படி இல்லை அப்படின்னாக்கா நேராக இந்த வைத்தீஸ்வரன் கோவிலேருந்து இந்த ரோடு எடுத்து இதில் ஜாயின் பண்ணிடலாம்.
இங்கே தான் போகணுமா?
போய் திரும்பவும்
அப்படி தான் போகணும்.
இப்போ நாம் வந்து திருவெண்காடு போகணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு சீர்காழியில் போயிட்டு லஞ்ச் முடிச்சுட்டு கூட அந்த நாகப்பட்டினம் ஹைவே இருக்குது பார்த்தீங்களா, சென்னை நாகப்பட்டினம். ஸோ அதில் வந்து இந்த ஆர்ச் இருக்குது பார்த்தீங்களா, அண்ணன் பெருமாள் கோயில் நுழைவாயில். ஸோ இதுக்கெல்லாம் இப்போ நுழைஞ்சோம் அப்படின்னாக்கா நேராக திருவெண்காடுக்கு போயிடலாம். அதேமாதிரி வைத்தீஸ்வரன் கோவில்லேருந்து அந்த வழியாக வந்தீங்கன்னாக்கா இந்த ஹைவேயை பிடிச்சி ஸோ இந்த இடத்துல வரும்பொழுது இங்கேருந்து போயிடலாம். ஸோ திருவெண்காடு வந்துட்டோம் நம்ம. ஸோ இப்போ பார்த்தோம்னாக்கா நமக்கு வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு 10-15 நிமிஷத்துலேயே நம்ம வந்து திருவெண்காடு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து திருவெண்காடு ஊரில் தான் இருக்கிறோம். ஸோ கோயிலுக்கு போவோம் வாங்க. அரே விஐபி வந்துருக்காங்க. நம்மளுடைய ஒரு நாள் நவகிரக யாத்திரை பயணத்தில் நம்ம வந்து இன்னைக்கு காலையில் தொடங்கி திங்களூர்லேருந்து அடுத்து ஆலங்குடி, ஆலங்குடியிலேருந்து திருநாகேஸ்வரம், திருநாகேஸ்வரத்துலேருந்து அடுத்ததாக சூரியனார் கோவில், கஞ்சனூர், கஞ்சனூர்லேருந்து நாம் மத்தியானம் நடை அடைச்சிட்டாங்க வைத்தீஸ்வரன் கோவில். ஸோ 3:30 மணிக்கு நடை திறந்ததுக்கு அப்புறம் அங்கே சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ அடுத்ததாக வந்து வந்திருக்கக்கூடிய திருத்தலம் வந்து நவகிரகங்களில் புதனுக்குரிய திருத்தலமான திருவெண்காடு சுவேதா ஆரண்யேஸ்வரர் திருக்கோவில் தான். ஸோ இதுதான் வந்து புதனுக்குரிய திருத்தலம். அங்கே உள்ள போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணலாம். ஸோ வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஜஸ்ட் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் தான் ஆகும். வந்துட்டோம். இதை முடிச்சுட்டு அடுத்து கீழ்பெரும்பள்ளத்துக்கு போகலாம் வாங்க. அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம்.
அதுனா ஒன்று ஒன்று ரெண்டு தீர்த்தம் இருக்குமா ஒரு இதுக்கும்?
ஸோ இத்திருக்கோவிலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அக்னி தீர்த்தம், அதேமாரி பக்கத்துலேயே சூரிய தீர்த்தமும் அமைந்திருக்கும். அளவுக்கு இப்போ வந்துட்டு நாம் இங்கே திருவெண்காடுல இப்போ இருக்கோம். ஸோ திருவெண்காடுலேருந்து வந்து புறப்படுறோம். ஸோ இப்போ அடுத்தது வந்து இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வந்து கேதுக்குரிய திருத்தலமான கீழ்பேர் பள்ளம் இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம வந்து கடைசியாக வந்து 9வது நவகிரகமாக திருநள்ளாறு சனீஸ்வரன் திருக்கோவிலுக்கு போக போகிறோம். ஸோ இப்போ போயிட்டு ரைட் எடுத்து ஸோ பூம்புகார் செல்லக்கூடிய வழியில் கீழ்பெரும்பள்ளம் போக போகிறோம். ஸோ வாங்க போகலாம்.
Pebbles Tamil.